கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீர் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீர் வனைந்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும்.
ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம்.
இன்று வேதம் அறிவோம் பகுதியில் செங்கலை பற்றி சில குறிப்புகளை காணலாம். செங்கல் என்பது களிமண்ணை செவ்வக வடிவில் சூளையில் அல்லது வெயிலில் சுட்டு உருவாக்கப்படும் செயற்கை கல்லாகும். கட்டிடங்களையும் நடைபாதைகளையும் அமைக்க செங்கல் பயன்படுகிறது. கிமு 7500ஆம் ஆண்டு முதல் செங்கற்கள் உருவாக்கப்பட்டன. ஈராக்கில் கிமு 4000 ஆண்டில் வெயிலில் சுட்டு உருவாக்கப்பட்டு செங்கல்கள் உருவம் பெற்றது. செங்கற்கள் சுருக்கத்தை குறைக்க 25 முதல் 30% மணலுடன் கலந்து கலவையில் மூல களிமண்ணிலிருந்து தொடங்குகின்றன. களிமண் முதலில் அரைக்கப்பட்டு விரும்பிய நிலைத்தன்மைக்கு தண்ணீருடன் கலக்கப்படுகிறது. பின்னர் வடிவ களிமண் 900 முதல் 1000 சென்டிகிரேட் வெப்பநிலையில் சுடப்பட்டு வலிமையை அடைகிறது. வெட்டப்பட்ட செங்கற்கள் சுடப்படுவதற்கு முன்பு 50 முதல் 150 டிகிரி வெப்பநிலையில் 20 முதல் 40 மணி நேரம் உலர்த்துவதின் மூலம் கடினப்படுத்தப்படுகின்றன. சிலிக்கா, அலுமினா, சுண்ணாம்பு, இரும்பு ஆக்சைடு மற்றும் மக்னீசியம் போன்ற பொருட்களையும் கொண்டு செங்கல் உருவாக்கப்படுகிறது. செங்கல் தயாரிக்கும் போது களிமண் மணல் போலவும் கழிவுப் பொருட்களும் சிறு கற்களும் இருக்கக்கூடாது. மனிதர்களாகிய நம்மில் தேவன் விரும்பாத சிறு சிறு காரியங்களையும் அகற்றி பரிசுத்தத்தை விரும்புகிறார். சுடாத செங்கல் களிமண், சேறு, மணல், நெல், உமி, வைக்கோல் போன்றவற்றை தண்ணீரால் கலந்து உருவாக்கப்படுகின்றன. செங்கலை பற்றி வேதாகமத்தில் முதல் முறையாக ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் காணலாம். வேதாகமத்தில் சுமார் 7 முறை இந்த செங்கலை குறித்து பார்க்கலாம். ஆதியாகமம், யாத்ராகமம் மற்றும் ஏசாயாவில் செங்கலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் மக்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டுவதற்காக செங்கல்களை சேகரித்தார்கள் என்பதாக யாத்ராகமத்தில் காண்கிறோம். நாம் சில கடினமான பாதையில் கடந்து செல்லும்போது அதை கடந்து போகத்தக்க வழியையும் கர்த்தர் நமக்கு காண்பித்து நம்மை உருவாக்கும் போது அந்த பாதை நம்மை தேவனோடு நீடித்திருப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பதனை செங்கல்கள் கற்றுக் கொடுக்கிறது.
தேவன் தாமே இப்படிப்பட்ட கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பல பெண்கள் குறிப்பாக ஒரு 30 வயதை கடந்துட்டா எல்லாரும் சொல்கிற விஷயம், எப்போ பார்த்தாலும் வயிறு ப்ளோட்டடாக இருக்குது. ரெண்டாவது சொல்கிறவங்க, டாக்டர் எப்போ பார்த்தாலும் நெஞ்சுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. சிலர் சொல்லுவாங்க ஒரு மாதிரி அடிக்கடி புளிச்ச ஏப்பமாக வருது, இல்லை நைட் வந்து எனக்கு தொண்டை கட்டிக்குது, கரகரன்னு தொண்டை இருக்குது. அடிக்கடி நிறைய பேர் செருமிட்டே இருமிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி காஃப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சில நேரம் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி ஏப்பம் விடுற மாதிரி சவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான பல விதங்களான பிரச்சனைகளை தான் சென்சிட்டிவ் ஸ்டமக்னு சொல்கிறோம். அதாவது நம்மளோட வயிறு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. இந்த சென்சிட்டிவாக இருக்க ஸ்டமக்கில் என்ன ஆகும், அதில் இருக்கிற அமில சுரப்பு, நம்ம வயிற்றில் அமிலம் சுரந்துகிட்டே இருக்கும். இந்த அமிலம் வந்து HCl, hydrochloric acid. உங்களுக்கு தெரியும் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடை தொட்டால் ஸ்கின் எப்படி புண்ணாயிரும். இந்த சுரப்பிகள் நம்ம வயிற்றில் இருக்குது. எதுக்காக? நம்ம சாப்பிட்ற உணவுகளை நல்லா டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த ஆசிட் அதிகமாகும்போது என்ன ஆகலாம், இந்த ஆசிட் நம்ம வயிற்றையே புண்ணாக்கும். ஏன்னா வயிற்றுல வந்து கடவுள் ரொம்ப அருமையான ஒரு லேயர் பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே ஒரு லைமி லேயர் இருக்கும், அது ஒரு ஆல்கலைன் செக்ரேஷன் லேயர் இருக்கும். அது ஒரு லேயர் ஃபார்ம் ஆகி நம்ம வயிற்றை பாதுகாக்கும். ஆனால் நம்முடைய வயிற்றிலிருந்து நம்ம வாய்க்கு கனெக்ஷன் கொடுக்குற ஈசோஃபேகஸ்ன்னு ஒன்று இருக்குது. இந்த ஈசோஃபேகஸ் குழாய், அதாவது உணவு குழாய்ன்னு சொல்லுவோம். இந்த உணவு குழாய் என்பது ரிஃப்ளெக்ஸ் ஆகும் பொழுது அந்த ரிஃப்ளெக்ஸ் ஆகிற ஆசிட்லுக்கு அது பாதுகாப்பு இல்லாத ஒரு டியூப். ஸோ கொஞ்சம் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரலாம். என்ன வரலாம்? ஹார்ட் பர்ன், நெஞ்செரிச்சல் வரலாம், வாமிட்டிங் சென்சேஷன் வரலாம், ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி ஃபீலிங் வரலாம், சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட முடியாது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், பேக் பெயின் வரும், ஒரு மாதிரி ஆசிட் ப்ளோட்டிங் இருக்கும், ஏப்பம் விட முடியாது, வயிறு உப்புசமாகும், சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸில் வரும். அதைத்தான் கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் சிண்ட்ரோம். நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு கேர்டு இருக்குது, ஜிஆர்டி இருக்குது. அப்போ இந்த சென்சிட்டிவ் ஸ்டொமக்கும் ஜிஆர்டியும் பல விதமான பிரச்சனைகளை உருவாக்குது. இன்றும் நம்ம நாட்டில் நிறைய பேர் சரியாக டயத்துக்கு சாப்பிட்றதில்ல, சரியான விஷயங்களை சாப்பிட்றதில்ல, நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள் சாப்பாடில் இருக்குது. இவை அனைத்தும் உங்களுடைய வயிற்றையும் உங்களுடைய ஈசோஃபேகஸையும் பாதிக்கும். இதனை தடுப்பதற்கான வழிமுறை என்ன? முக்கியமாக இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸு, ஏப்பம் இதெல்லாம் வராமல் இருக்க உங்கள் உணவுகளை கவனம் செலுத்துங்க. இது உணவுனால தான் மெயினாக வருது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றத பொறுமையாக மென்று சாப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் ஆசிட் சுரப்பு சீராக வரும், டைஜஷன் சீராக இருக்கும். அவசர அவசரமாக சாப்பிட்றது, நிறைய சாப்பிட்றது இதனை தவிருங்க. முக்கால்வாசி உங்களுக்கு ஃபில்லிங்னா முடிச்சிடுங்க. அதுக்கு நிறைய வரும்போது என்ன ஆகும், உங்கள் ஸ்டமக் கெப்பாசிட்டிலேருந்து அது வந்து ஈசோஃபேகஸ்குள்ளே போய் புண்ணாக்கும். அதனால தான் பிற்காலத்தில் அல்சர், கேன்சர் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பகுதி தான் முக்கியமாக சென்சிட்டிவான பகுதி, ஸ்டொமக்கும் டியூபும் சேர்ற இடம். ஸோ இதனை தடுப்பதற்கு முதல் வழிமுறை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும், டயத்துக்கு சாப்பிடணும். அடுத்து முக்கியமான விஷயம், உணவில் ஏற்படுற மசாலா, காரம், புளிப்பு எண்ணெய் வகைகள், ஃபேட்டி திங்ஸு, கொழுப்பு அதிகமுள்ள உணவு, காரமாக சாப்பிட்றது, இவற்றினை தவிர்ப்பது முக்கியம். மூணாவது முக்கியமான விஷயம், நீங்கள் குடிக்கிற டீ காஃபி. இதில் நிறைய டீ காஃபி குடிக்கிறவங்களுக்கு இந்த மேலே உள்ள லேயர் எல்லாமே சரியான டீ எடுத்துரும். அப்போ இந்த ரிஃப்ளெக்ஸ் அதிகமாவது காஃபி டீ அதிகமாக குடிப்பது, இதனை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து முக்கியமான விஷயம், இந்த அதிகமாக உலகத்தார்ட்ட இருக்கிற ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அவற்றினை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து லேட் நைட் சாப்பிட்றதை தவிர்த்து கொள்ளுங்க. பல நேரங்கள் உடம்பு ஒபீஸாக இருக்கவங்களுக்கு இந்த ப்ரெஷர் சிம்டம்ஸ்னால அசிடிட்டி வரும். உடல் ஒபீஸாக இருந்தால் உடல் எடை குறைங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உணவுகள், உங்கள் வாழ்க்கை முறைகள், அது மாதிரி சாப்பிட்ட உடனே உடனே குதிச்சு குதிச்சு எக்ஸசைஸ் பண்ணுறதுல நம்ம வீட்டில் வேணாம்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கிய காரணமே இந்த ரிஃப்ளெக்ஸ் வருது. ஸோ எக்ஸசைஸ் குதிக்கிறதெல்லாம் சாப்பிட்ட உடனே செய்யாதீங்க. அடுத்து முக்கியமான விஷயம், கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருந்தால் மருத்துவரை அணுகி முறையாக பரிசோதித்து மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை முறைகளில் நைட் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் நடங்க, மைல்டாக நடங்க, சிட்டிங் பொசிஷனில் உட்காந்துருங்க. இந்த ரிஃப்ளெக்ஸை குறைப்பது முக்கியமான விஷயம். இதுதான் அந்த ஸ்டொமக் ஈசோஃபேக் கனெக்ஷன் உள்ள சென்சிட்டிவ் பார்ட்டை பழுதாக்காமல் பிற்காலத்தில் அல்சர், இது முதிர்ந்து அதிக அல்சர் ஆனால் திரும்ப திரும்ப அல்சர் ஆகும்போது கேன்சர் வருவதை தடுப்பது இந்த வழிமுறைகள். ஸோ உணவில் ஆரோக்கியத்தை கவனிங்க, முறையாக உணவு கொள்ளுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கம் இருந்து அவாய்ட் பண்ணுங்கள், காஃபி, டீ, ஆல்கஹாலை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்கள், காரம் புளிப்பு எண்ணெயை குறைங்க, தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகுங்க. ஆரோக்கியமான வயிறு குடல் நல்ல முறையில் வரணும்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் கர்த்தாவே, கேஸ்ட்ரோ ப்ராப்ளத்துக்கு ஆண்டவரே அவேர்னஸ் இன்ஃபர்மேஷன்ஸை டாக்டர் மூலமாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த பாதிப்புக்குள்ளாக அநேகர் இந்த நாட்கள்ல பலவீனப்படுகிறாங்க கர்த்தாவே. அவர்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் இப்படிப்பட்ட இந்த கேஸ்ட்ரோ ப்ராப்ளத்தின் மூலமாக ஹார்ட் பெயின், இன்னும் கர்த்தாவே தொண்டை எரிச்சல், உணவு குழாய் எரிச்சல், தொண்டை வலி, வறட்சி, இப்படிப்பட்டதான பல பாதிப்புகள் இதன் மூலமாக உண்டாகிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த ஜெப வேளையிலும் இப்படிப்பட்ட பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையை நீர் அவர்களுக்கு அனுப்பி பலத்தையும் சுகத்தையும் பரிபூர்ண சுகத்தையும் நீர் கட்டளையிட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். சென்ற வார நிகழ்ச்சியில் சாமுவேலின் தாயாகிய அன்னாளை குறித்து அவளது குடும்பம், அவளை நேசித்த அவளது கணவன், அவளது துக்கம், பிள்ளை இல்லை என்பதை தவிர வேறு எந்த குறையும் இல்லை, அன்னாள் சீலோவிற்கு செல்ல காரணம் என்ற 5 குறிப்புகளை அறிந்து கொண்டோம். ஆறாவதாக அன்னாள் ஜெபிக்கும்படியாக வழி நடத்தப்பட்டாள். பண்டிகையை ஆசரிக்கும்படியாக அன்னாள், அவளது கணவன் மற்றும் அவனது இரண்டாவது மனைவி, பிள்ளைகளும் சீலோவிற்கு வந்திருந்தார்கள். வேலையாட்களும் அவர்களுடன் வந்திருக்கக்கூடும். ஏனெனில் கர்த்தர் கட்டளையை ஆசரிப்பதில் எல்கனா கவனமுள்ளவனாக இருந்ததை நாம் கண்டோம். சந்தோஷமாக இருந்து பண்டிகையை ஆசரித்து வரவேண்டிய அன்னாளுக்கு கணவனின் அன்பு செய்கையிலும் வார்த்தையிலும் வெளிப்பட்டாலும் அது அவளது துக்கத்திற்கு தடை போட முடியவில்லை. பெனின்னாளது பேச்சுக்கள், குத்தி காட்டுதல், கடின வார்த்தைகள் அன்னாளை மிகவும் துக்கத்தில் வேதனையில் ஆழ்த்தியது. அன்னாளால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. 1 சாமுவேல் 1:7 கடைசி பகுதி, அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் என்று கூறுகிறது. இது கண்டினியூஸ் டென்ஸ். துக்கம் தொண்டையை அடைக்க சாப்பிட பிடிக்கவில்லை, அழுது கொண்டிருப்பாள் என்று வேதம் கூறுகிறது. எல்கனாவால் பெனின்னாள் பிள்ளை பெற முடிந்த போது தன்னிலே குறை இருப்பதை உணர்ந்தாள். சாராளுக்கும் ரெபேக்காளுக்கும் ராகேலுக்கும் உதவி செய்த தேவன் தனக்கும் உதவி செய்வார் என்று அறிந்திருந்தாள். விருந்து நடந்து கொண்டிருந்த போது அன்னாள் தன் குடும்பத்தினரை விட்டு ஆலயத்தை நாடி சென்றாள். யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் மனதில் உள்ள பாரம் குறையும். மனிதரை நாடி செல்வோர் அதிகம். அன்னாள் தேவனை நாடி சென்றாள். ஹல்லேலூயா. நாம் பகிர்ந்து கொள்ளும் விஷயத்தை மனிதர்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்வர். அதனால் அநேக வேளைகளில் நமக்கு வேதனையும் வருத்தங்களும் அதிகரிக்கும். ஆனாலும் அன்னாள் அனைவரிலும் அன்பு செலுத்தி ஆதரிக்கும், கேட்டதை கொடுக்கும் தேவாதி தேவனை நாடி ஆலயம் செல்லும்படியாய் வழி நடத்தப்பட்டாள். ஆலயத்திற்கு சென்றாள். ஆலயம் தேவனை ஆராதிக்கும் இடம், அத்தோடு நம்முடைய தேவைகளுக்காக தேவனை தேடும் இடம். ஏழாவதாக அவளது ஜெபம் உறுதியானது. அன்னாள் ஆலயத்திற்கு வந்தாள். மனம் கசந்து ஆண்டவர் சன்னதியில் மிகவும் அழுதாள். அதன் பின் விண்ணப்பம் செய்தாள். 1 சாமுவேல் 1:11 சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனையை பண்ணினாள். வேதத்தின் இந்த பகுதி அன்னாளது விசுவாசம், ஜெபம், அர்ப்பணம், ஜெபத்தில் விடாமுயற்சி, தேவனிடம் வாக்கு கொடுத்தல், பொருத்தனை, இதயத்திலிருந்து பேசியது என்று பல பாகங்களை உடையது. கஷ்ட சூழ்நிலையில் தேவனிடம் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் போது அது வாழ்வை மாற்றும், தேவ சித்தத்தை கொண்டு வரும். அன்னாளது ஜெபம் அவளது நம்பிக்கையையும் அவரது சித்தத்திற்கு தன்னை தியாகத்தோடு அர்ப்பணிப்பதையும் தெளிவுபடுத்துகிறது. அவளது தடுமாற்றம் இல்லா விசுவாசம், தேவனிடம் தன்னை அர்ப்பணித்து கொண்டது ஒரு வல்லமையான உதாரணம். பிள்ளை இல்லாது அன்னாள் ஜெபிக்காது இருந்திருக்க மாட்டாள். அவள் கர்ப்பம் அடைப்பட்டிருந்த போதும் அவள் வருடந்தோறும் தன் கணவனோடும் பண்டிகை ஆசரிக்கவும் பலி கொடுக்கவும் சீலோவிற்கு சென்று வருவாள். அதுபோல ஒரு நாளில் சீலோவிற்கு வந்திருந்து பண்டிகையை ஆசரித்து விருந்து நடைபெறும் போது பெனின்னாளின் வார்த்தைகளால் காயப்பட்டு துக்கப்பட்டு கொண்டிருந்த அவள் எழுந்து தேவாலயத்திற்கு சென்றாள். மனம் கசந்து அழுது தன் இருதயத்தை தேவன் பால் திருப்பி விசுவாசத்தோடு கூட ஜெபித்தாள். பெனின்னாளது சந்தோஷத்தை எடுத்து போடும்படி ஜெபிக்கவில்லை. தனது துக்கமும் வேதனையும் மறைந்து போக வேண்டும் என்று ஜெபித்தாள். தேவனிடம் பொருத்தனை செய்து தன்னை அதற்கு அர்ப்பணித்து கொண்டாள். இந்த ஜெபத்தில் தனித்தன்மை இருந்தது. தன்னில் இன்னொரு உயிர் வர வேண்டும் என்று தேவ சந்நிதியில் ஜெபித்தாள். 1 சாமுவேல் 1:15 என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் என்று ஆசாரியன் ஏலியிடம் கூறினாள். அவளது மன காயத்திற்கு, மன வேதனைக்கு ஜெபமே மருந்தானது. தேவன் தனக்கு தாய்மையை தந்து கனப்படுத்த வேண்டும் என்று திரும்ப திரும்ப கேட்டிருப்பாள். 1 சாமுவேல் 1:12 வசனம் அவள் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணினதாக கூறுகிறது. ஜெபத்தில் தன் இருதயத்தை ஊற்றிவிட்ட பின் தேவன் தன் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் என்று அறிந்திருந்தபடியால் அவளது இருதயத்தின் பாரம் நீங்கிற்று. அன்னாளின் ஜெபம் துக்கத்திலும் துன்பத்திலும் தேவையிலும் பிறந்தது. இந்த ஜெபம் தன்னை அவர் கரத்தின் கிரியை என்றும் அவர் விரும்பினதை தான் செய்ய முடியும் என்றும் தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஜெபம். இந்த ஜெபத்தில் தியாகம் இருக்கிறது. ஏனெனில் தன் மகனை திரும்ப ஆண்டவரிடம் வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்வான் என்று பொருத்தனை செய்திருந்தாள். ஒரு குமாரனை பெறுவதினால் அவமதிப்பையும் வார்த்தைகளினால் ஏற்படும் மனவேதனையையும் அது விலக்கி போடும். பிள்ளை இல்லாதிருப்பதை விட பெற்று அவருக்கென்று கொடுத்து விடுவது அன்னாளுக்கு மேலானதாக காணப்பட்டிருக்க வேண்டும். அன்னாளின் இருதயம் தேவனோடு நல்லதொரு உறவு கொண்டிருந்தது. தேசத்தின் எதிர்காலத்தில் அக்குழந்தை முக்கிய பங்காற்றும் என்பது அன்னாளது உள் மனதிற்கு தெரிந்திருக்கலாம். ஜெபத்தில் வாய் பேசுவதை விட இதயம் பேசுவது மேலானது என்று ஜான் பனியன் குறிப்பிடுகிறார். ஆம், அன்னாள் அதுபோல தான் ஜெபித்தாள். 1 சாமுவேல் 1:13 அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை என்று கூறுகிறது. ஜெபம் விசுவாசிக்கிறவனுக்கு சுவாசம் போன்றது. தேசத்தின் எதிர்காலம் தேவ பெண்களின் ஜெபத்தை சார்ந்திருக்கிறது. துன்பப்பட்டு தியாகம் செய்வோரின், விசேஷமாக தாய்மார்களின் ஜெபம் சரித்திரம் சார்ந்திருக்கிறது. அன்னாளின் ஜெபம் யூத மக்களுக்கு ஒரு ஆதாரம். யூத புது வருடத்தின் போது அன்னாளின் கதை அந்நாளிலே முக்கியமாக வாசிக்கப்படுகிறது. வாஞ்சிப்பதை பெற்றுக்கொள்ள அன்னாளை போன்று திட மனதுடனும் உறுதியுடனும் நிச்சயத்துடனும் உனது ஜெபம் இருக்க வேண்டும். எட்டாவதாக அன்னாளுக்கு கிடைத்த நிச்சயம். ஆசாரியனான ஏலி அன்னாளை தப்பாக அர்த்தம் செய்து கொண்டான். அதனால் தனது துக்கத்திற்கான காரணத்தையும் இருதயத்தின் விருப்பத்தையும் ஏலிக்கு தெரியப்படுத்தினாள். தேவனிடம் விண்ணப்பம் செய்ததையும் தெரியப்படுத்தினாள். தனது விண்ணப்பத்திற்கு பதில் வந்தது என்ற நிச்சயத்தை ஏலியிடம் பெற்றுக்கொண்டு தனது துக்கத்தை அங்கேயே விட்டுவிட்டாள். பெரியவர்களின் சொல் மிகவும் சிறப்பானது, மதிப்புடையது.
அன்னாளுக்கு ஏலியின் பதில் 1 சாமுவேல் 1:17 அதற்கு ஏலி, சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். மத்தேயு 7:7 கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும், மத்தேயு 7:8 கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றும் சொல்கிறது. கேட்டது கிடைக்கும் என்ற நிச்சயம் கிடைத்த பின் துக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. இதயத்தில் சமாதானத்தோடும் முகத்தில் சந்தோஷத்தோடும் பண்டிகை விருந்து நடக்குமிடம் வந்து போஜனம் செய்தாள். அதன் பின் துக்கமுகமாக இருக்கவில்லை. ஒன்பதாவதாக அன்னாள் பொருத்தனையை நிறைவேற்றினாள். எத்தனையோ அவமான பேச்சுக்களின் மத்தியில் கர்த்தரின் மகா இரக்கத்தினாலே கிடைத்த குழந்தை, மலடி என்ற நிந்தையை நீக்கிய குழந்தை, கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக்கொண்ட குழந்தை, பொருத்தனையின் குழந்தை. அப்படிப்பட்ட குழந்தையை தன் பொருத்தனையின்படி ஆலயத்தில் விட்டுவிட்டு பிள்ளை இல்லாதவளாக வீடு திரும்பி அதே பெனின்னாளுடன் ஒரே வீட்டில் வாழ வேண்டும். எல்லாவற்றையும் யோசித்திருப்பாள். பொருத்தனையை அவள் தேவனிடம் செய்திருந்தாள். எண்ணாகமம் 30:2 கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன் என்று கூறுகிறது. எல்கனாவும் தன் முதல் மனைவி அன்னாளின் பொருத்தனையின்படி மகனை கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படி பால் மறந்த தன் பிள்ளையின் நிமித்தம் ஒரு காளையை பலியிட்டு ஆலயத்தில் ஏலியிடம் கொண்டு வந்து விட்டு தன் மனைவியின் பொருத்தனையை நிறைவேற்றினான். சங்கீதம் 50:14 நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி என்றும், சங்கீதம் 66:14 என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன் என்றும் சங்கீதக்காரன் கூறுகிறான். நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் பொருத்தனை செய்த பின் யோசிக்கிறது மனிதனுக்கு கண்ணியாயிருக்கும் என்றும், யோனா 2:9 நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று யோனா ஜெபித்தான். அதன் பின் மீனுக்கு கட்டளையிட அது அவனை கரையிலே கக்கி போட்டது. அன்னாள் தன் பொருத்தனையை நிறைவேற்றிய பின் 3 குமாரரையும் 2 குமார்த்திகளையும் பெற்றாள். சென்ற வாரம் 5 குறிப்புகளையும் இன்று அன்னாள் ஜெபிக்கும்படியாக வழிநடத்தப்பட்டாள். அவளது ஜெபம் உறுதியானது. அன்னாளுக்கு கிடைத்த நிச்சயம், அன்னாள் பொருத்தனையை நிறைவேற்றினாள் என்ற 4 குறிப்புகளையும் அறிந்து கொண்டோம். அன்னாளை குறித்து மேலும் அறிந்து கொள்ள காத்திருங்கள். வருகிற வியாழன் அன்று 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, சோஸ்தரிக்கிறோம் கர்த்தாவே. அன்னாளை போன்று நாங்களும் ஜெபிக்கும்படி எங்களை வழிநடத்தும் ஐயா. உறுதியான ஜெபத்தை ஆண்டவரே கேட்பது கிடைக்கும் என்ற நிச்சயத்தோடும் நாங்கள் முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். செய்த பொருத்தனைகளை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் பலன் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விஸ்வவாணி நற்செய்தி பணியியக்கம் இந்திய தேசத்தில் 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் 337 மொழி மக்களினங்களின் மத்தியில் இயேசுவை அறிவித்து வருகிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்திய தேசத்தின் 1,00,000 கிராமங்களை இயேசுவின் நற்செய்தியினால் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற தரிசனத்தோடு செயல்பட்டு வருகிறது. சுவிசேஷத்தை கேட்கிற ஜனங்கள் பாவ சாபங்களிலிருந்து விடுதலையடைந்து தாங்களாகவே முன்வந்து விசுவாசத்தை அறிக்கை செய்கின்றனர். வாரந்தோறும் கூடி தேவனை ஆராதிக்கின்றனர். இந்திய விசுவாசிகளின் ஈகையினாலே இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறியப்படாத கிராமங்களுக்கு செல்ல ஊழியர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஊழியர்களை அனுப்ப அவர்கள் பணி செய்யும் கிராமங்களை பொறுப்பெடுக்க முன்வாருங்கள். உங்கள் மூலம் சுவிசேஷ தீபம் ஒரு கிராமத்திலாவது ஏற்றப்படட்டும். ஊழிய கிராமத்தை நீங்கள் ஜெபத்துடன் தத்தெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் கொடுத்து ஆதரிப்பதன் மூலம் ஜீவ புஸ்தகத்தில் அநேகருடைய பெயர்கள் எழுதப்படட்டும். தேவராஜ்ய விருத்திக்காய் நீங்கள் எடுக்கும் சிறிய தீர்மானமும் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் பேராசீர்வாதங்களை கொண்டு வரும். வாருங்கள், தேசத்தின் சேமத்திற்காய் திறப்பில் நிற்போர் வரிசையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே. இந்த மீட்பு கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை.